அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா, அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில் Yadullahi alal Jama அதனுடைய தர்பியா வகுப்பு ஞாயிற்றுக்கிழமை தோறும் நடைபெறுது. இன்ஷா அல்லாஹ் இந்த வார வகுப்பில் கிராத் ஓதி அலாவுதீன் அவர்கள் ஆரம்பித்து வைப்பாங்க.
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅ்புது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மஹ்லூபி அலைஹிம் வலல்லாலீன் ஆமீன். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத்.
மாஷா அல்லாஹ், அல்லாஹ் அவருடைய கல்வி அறிவை அதிகப்படுத்தட்டும். அடுத்தபடியாக சிறப்பு உரையாற்றுறதுக்கு நிஹார் பின் சலாவுதீன் அவர்கள் ஈமானை பற்றி பேசுகிறதுக்கு வராங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்னல் ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூது இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஜௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. அம்மா பஅத் ஃபஇன்ன அஸ்லகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதீ முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்ல முஹ்தஸாத் பித்அ வ குல்ல பித்அத்தின் ضலாலா வ குல்ல ضலாலத்தின் ஃபின்னார். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் அருளி போற்றி புகழ்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி உன் இந்த இடத்துல உங்களையும் என்னையும் அமர வைத்தானோ அதே போல் உயர்வான அந்த ஜன்னத்துல் ஃபிர்தோஸிலே அல்லாஹ் அமர வைப்பானாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை தொடங்குகிறேன்.
இஸ்லாத்தின் முதல் ஈமான் என்றால் என்ன? இஸ்லாத்தின் அடிப்படை ஈமான். ஈமான் என்றால் என்ன? ஈமான் என்றால் அல்லாவை நம்புவது, அல்லாவின் வேதங்களை நம்புவது, அல்லாவின் வேதங்களை நம்புவது. அடுத்து அல் மலக்குமார்களை நம்புவது, அடுத்து நபிமார்களை நம்புவது, மறுமை நாளை நம்புவது, அடுத்து நன்மை தீமைகளை நம்புவது. இந்த ஆறு அடிப்படை விஷயங்கள் இருந்தாதான் ஈமான் பூர்த்தியாகும். இந்த ஈமான்ன்ற ஒரு விஷயம் என்னன்னா இஸ்லாத்தின் அடிப்படையான ஒரு விஷயம். இந்த ஆறு விஷயங்கள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அல்லாவை நம்புவது, குர்ஆனை வேதங்களை, அல்லாவின் வேதங்களை நம்புவது. அல்லாவின் வேதம் என்னென்னா குர்ஆன், இஞ்சில், ஜபூர், இது மாதிரி நாலு வேதங்கள் இருக்கு. இந்த நாலு வேதங்கள் அல்லாவின் வேதங்களாகும். அப்புறம் மலக்குமார்களை நம்புவது, அடுத்து மறுமையை மறுமையை நம்புவது. மறுமைனா நம்ம என்ன பண்ணுவோம்? மௌத்தா போயிடுவோம். மௌத்தா போயிட்டு அங்கே நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க? நம்மளுக்கான நம்ம பண்ண நன்மை தன்மை தீமைக்கெல்லாம் எல்லாம் கணக்கு விசாரிக்க நாள் அந்த நாள், அதுதான் மறுமை நாள். அடுத்து நன்மை தீமையை நம்புவது. அந்த நன்மையும் தீமையும் இருக்குது, அதை நம்புவது. இந்த அந் ஆறு விஷயங்களே அடிப்படை. இதை நம்புனாதான் ஈமான். அதன் அடிப்படையில் அடுத்து ஈமானுடைய விஷயங்கள் என்னென்னா, அதில் நிறையா விஷயங்கள் வருது. அதில் ஒரு சில விஷயங்கள் என்னென்னா, அல்லாவிற்காக ஒருத்தரை நேசிப்பது, அல்லாவிற்காக ஒருத்தரை நேசிப்பது, அல்லாவிற்காக ஒருத்தை ஒருத்தரை வெறுப்பது. அல்லாவிற்காக நான் நேசிக்கிறேன் அவரை, நான் அல்லாவிற்காக நேசிக்கிறேன். ஏன்னா அவர் வந்து எனக்கு வந்து நிறையா கல்வி கற்றுக் கொடுத்துருக்காரு, மார்க்க விடயங்களை நிறையா சொல்லி கொடுத்துருக்காரு, அதனால நான் அவரை அல்லாவிற்காக நேசிக்கிறேன். அல்லாவிற்காக வெறுப்பது என்றால் உதாரணத்துக்கு தீய நண்பர்களை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அல்லாவை விட்டு தூரம் ஒருத்தன் உங்களை ஆக்குறான்னா, உங்களை தொழுகையை விட்டு உங்களை தூரம் ஆக்குறான்னா அவனை நீங்கள் அல்லாவிற்காக வெறுக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அல்லாவிற்காக வெறுக்கிறது வரும். நம்ம அவனுக்கு தாவா கொடுக்கணும். அவனுக்கு அல்லா அல்லா விட்டு உங்களை மறக்கடிக்கிறான்னா நீங்கள் அவனை அவனுக்கு தாவா கொடுக்கணும். அவன் தாவா கொடுத்தும் இல்லை தொழுவா தொழுவான்னு நம்ம அவனை அழைக்கணும், தொழுவான்னு அழைக்கணும். அவன் வரலைன்னா நம்ம அவனை விட்டு விலகிடணும். இல்லைன்னா அவனோடது நம்ம கொட்டிக்கும். நம்ம அவனோட சேர்ந்து அவனோட அவனோட தொழுகையை விடுறது, அல்லா விட்டு தூரமாயிரும். இதனை இதுதான் ஈமானின் ஒரு பகுதி. அல்லாவிற்காக நேசிப்பது, அல்லாவிற்காக வெறுப்பது.
அடுத்து அல்லாஹ் அல் ஈமான் இன்னொரு பகுதி என்னன்னா, ஒருத்தரை நாவினால் என்ன பண்ணக்கூடாது, நாவினாலேயோ கைகளாலேயோ அவர் வந்து நோவினை செய்யக்கூடாது. நாவினால் நோவினை செய்வதுனா எப்படி? அதுக்கு ஒரு ஒரு சிறந்த ஒரு ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு சம்பவம் இருக்குது. என்னென்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு சம்பவம். அது என்னன்னா, ஒரு சஹாபி இருக்கிறார். அவர் என்ன பண்ணுறாரு, அந்த சஹாபி வந்து ஒரு பெரிய மஷூரா நடந்துட்டு இருக்கு. ரசுல்லா வந்து உட்கார்ந்துருக்காங்க. அந்த மஷூரால் வந்து பெரிய பெரிய சஹாபாக்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்துருக்கும் போது ஒரு மனிதர் வாரார். அந்த மனிதர் வந்து, யா ரசூலல்லா, நான் வந்து ஜினா செஞ்சிட்டேன். என்ன செஞ்சிட்டேன்? ஜினா செஞ்சிட்டேன். ஜினானா என்னன்னா உபச்சாரம் செய்கிறது. திருமணத்துக்கு முன்போ இல்லை பின்போ ஒரு பெண்ணோட ஒரு பெண்ணோட வந்து தவறான ஒரு இதில் இருக்கிறது. அது வந்து நான் செஞ்சிட்டேன்னு சொல்லி ரசூல்லாட்ட ஒத்துக்க வரார். எனக்கு தண்டனை வழங்குங்க. அதுக்கு என்ன தண்டனைனா கல்லால் அடித்து கொல்றது தான் இஸ்லாத்தின் தண்டனை. ஒரு ஒரு மனுஷன் வந்து விபச்சாரம் செஞ்சுட்டா அதை வந்து எனக்கு நிறைவேற்றுங்க, தண்டனை நிறைவேற்றுங்க. ஏன்னா அவர் மீது அல்லாவுக்கு உண்டான பயம், அந்த அல்லாவின் அச்சத்தால் அவர் வரார். என்ன வராரு? வந்து யார் ரசூலுல்லா எனக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து தண்டனையை கேட்குறாரு. ரசூல்லா என்ன சொல்கிறாங்க, என்னப்பா நீ எதுவும் குடிச்சிருக்கியா? என்னது குடிச்சிருக்கியா? எல்லாம் சொல்கிறாங்க, இல்லை ரசூல்லா. அந்த ம சபையில் மஷூராவில் உட்காந்துருக்க எல்லாமே சொல்கிறாங்க, இல்லை அவர் வந்து நல்ல மனிதர், அவர் குடிக்க மாட்டார், அவர் நல்ல மனிதர், போ அல்லாட்ட போய் தௌபா கேளு அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. அந்த மஷூராலாம் முடிஞ்சு வெளியில் வராங்க. மறுபடியும் அவர் வந்து நிற்கிறார். அல்லாவின் அச்சத்தால், அந்த அல்லாவின் அச்சத்தால் நான் மறுமையில் வந்து நான் வந்து நஷ்டவழி ஆயிடுவேன்ற ஒரு பயத்தில் மறுபடியும் வந்து என்ன பண்ணுறாரு, நிற்கிறாரு. யார் ரசூல்லா எனக்கு வந்து தண்டனை வழங்குங்க, என்னை வந்து எனக்கு தண்டனை கொடுங்க. அவர் என்ன சொல்கிறாரு, மறுபடியும் அல்லாட்ட போய் தௌபா கேளுன்றாங்க. அவர் கேட்கல. மறுபடியும் மறுபடியும் கேட்கும் போது, நீ என்ன பைத்தியமா, உனக்கு என்ன இது பைத்தியம் முடிச்சிச்சா? ரசூல்லா வந்து கோவமாக ஒரு மாதிரி கேட்குறாங்க, உனக்கு பைத்தியம் முடிச்சிருச்சா, உனக்கு எதுவும் பைத்தியமா அப்படின்னு சொல்லி அவரை கேட்குறாங்க. அப்பயும் அவர் வந்து தண்டனை கொடுங்கன்னு கேட்குறாரு. இப்போ ரசூல்லா என்ன சொல்கிறாங்க, சரி அடுத்து அவருக்கு என்ன பண்ணுறாங்க, அல்லாஹ் அவர் அல்லாஹ் ரஸ் ரசூல் சல்லா அலுவலாம் வந்து என்ன பண்ணுறாங்க, அவருக்கு தண்டனை நிறைவேற்ற போகிறாங்க. என்ன தண்டனை? கல்லால் அடித்து கொல்ற ஒரு தண்டனை. ஜினா செஞ்சிட்டாருன்னா, விபச்சாரம் புரிஞ்சிட்டாருன்னா அவர் வந்து கல்லால் அடித்து கொல்றது தான் இஸ்லாத்தோட சட்டம். அதை வந்து அவருக்கு நிறைவேற்றுறாங்க. அப்போ வந்து கல்லா ஓட ஓட கல்லால் அடித்து சஹாபாக்களுக்கு கொல்ல சொல்லி ரசூல்லா வந்து ஆணையிட்டாங்க. ஆணையிட்டோன்னே எல்லா சஹாபாக்களை செய்கிறாங்க. அப்போ ஓடுறாரு, அடிக்கும் போது கல்லால் அடிக்கும் போது அவர் ஓடுறாரு.
ஓடும் பொழுது அப்போ கூட ரஸ் சஹாபா ஓடி அவர் மொ அந்த கல்லால் அடித்தோடனே அவர் மௌத்தா போயிட்டார். அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, அப்பயாச்சும் அவரை விட்டுருக்கலாமே, எப்படி அப்பயாச்சும் அவரை விட்டுருக்கலாமே, அப்படியே ஓடி போய் அல்லாட்ட போய் தௌபா கேட்டிருப்பாரு, அல்லாஹ் அவரை மன்னிச்சிருப்பான். என்ன அல்லாஹ் அவரை மன்னிச்சிருப்பான், அவர் வந்து இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்பாரு அப்படின்ற ஒரு இதில் ரசூல்லா வந்து என்னன்னா அடுத்தவங்களோட குறைய மறைக்கணும்னு பார்ப்பாங்க. இது ஒரு ஈமானின் பகுதி. அந்த நாவினால் அவர் வந்து யாருக்கும் நோவினை செய்யக்கூடாது, அது வந்து அவரோட குறைய மறைக்கணும்னு தான் பார்ப்பாங்க ரசூல்லா. ஆனால் அவர் வந்து அவர் தண்டனையை வந்து அல்லாவுக்கு பயந்து கேட்டுக்கிட்டார். அவர் துரத்தி துரத்தி அடித்து அவர் வந்து மௌத்தா போயிட்டார். அதுக்கப்புறம் அவரோட ஜனாசாவை தொழு தொழு தொழுக வச்சு முடிச்சக்கப்புறம் இரண்டு சஹாபாக்கள் வராங்க வராங்க என்ன பண்ணுறாங்க, இரண்டு சஹாபாக்கள் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்கன்னா, இவர் வந்து இப்படியே போயிருந்தா, இப்படியே போய் அல்லாட்ட தௌபா கேட்டிருந்தா அல்லாஹ் இவரை மன்னிச்சிருப்பான், இவர் வந்து இவர் செஞ்ச பாவத்தை பகிரங்கப்படுத்திட்டாரு, பகிரங்கப்படுத்தி இவரே தண்டனையை வாங்கிட்டாரு. இப்போ அவர் எப்படி இருக்காருன்னா, அந்த ரோட்டில் வந்து அப்படி அப்படி பேசிட்டு வராங்க, இப்படியே பேசிட்டு வராங்க. அந்த ஜனாசா தொழு வச்சதுக்கப்புறம் பேசிட்டு வரும்போது இப்படி மூத்தாயிட்டாரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு வந்துட்டு இருக்கும் போது சொல்கிறாங்க, இது மாதிரி அந்த ரெண்டு சஹாபாக்கள் சொல்கிறாங்க, இவர் இப்படியே போயிருந்தா அவர் வந்து அல்ல மன்னிச்சிருப்பான், இவரும் யார் இவரோட பாவம் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவர் வந்து எப்படி செத்த அந்த விலங்கு போல விலங்கு போல அவர் வந்து இப்படி செத்து கிடக்கிறாரு, செத்து மடிஞ்சு கிடக்கிறாரு, கல்லால் அடித்து கொல்லப்பட்டு கிடக்கிறாரு அப்படின்னு அந்த ரெண்டு சஹாபாக்கள் பேசுகிறாங்க. ரசூல்லா அதை கேட்டுட்டாங்க. கேட்டுட்டு ஜனாசாலாம் அவரோட ஜனாசாவை அடக்கம் பண்ணிட்டு வர வழியில் என்ன ஆச்சுன்னா, ஒரு கழுதை செத்து கிடக்கு. அந்த கழுதை செத்து கிடந்த பார்த்து ரசூல்லா என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கழுதையில் கழுகு கழுகு செத்து கிடக்கு, அதை பார்த்த ரசூல்லா என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் யார் யார் வந்து இந்த மனிதரை வந்து தப்பாக இப்படி பேசுனது, யார் இந்த மனிதரை தப்பாக பேசுனது அப்படின்னு கூப்பிடுறாங்க ரசூல்லா. அவங்க ரெண்டு பேரும் வராங்க. ரெண்டு பேரும் வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுது, இவர் தான் ரசூல்லா வந்து இந்த ரெண்டு பேர் தான் இப்படி பேசுனாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் சொல்கிறாரு, இந்த கழுகை செத்த மாம் இதை இந்த மாமிசத்தை நீங்கள் தின்னுங்க அப்படின்னு அந்த ரெண்டு பேருக்கு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாங்க, அந்த ரெண்டு மாமிசத்தை இந்த செத்த மாமிசத்தை நீங்கள் தின்னுங்கன்றாரு. அது நாரி போய் கிடக்கு. அந்த மாமிசத்தை தின்னுங்கன்னொன்னே, இதை எப்படி நாங்கள் தின்னுவோம், இதை எப்படி நாங்கள் தின்னுவோம், செத்து கிடக்கு, இதை எப்படி தின்னுவோம், நாறுதுன்றாங்க. அதுக்கு ரசூலா சொல்கிறாரு, இதை விட கேவலமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இப்போ நீங்கள் பேசுனது, நீங்கள் உங்கள் சகோதரன் உங்கள் சகோதரனோட மாமிசத்தை தின்ற இதை விட அது ரொம்ப மோசமானது, அதை தின்றதுக்கு சமம். அந்த நாவினால் அவர் நோகடிக்கக்கூடாது. ரசூல்லாவோட அந்த ஒரு இதுதான் என்னன்னா, ஒரு மௌத்தான பிறகும் கூட அவரோட தவறுகளை நம்ம எடுத்து பேசக்கூடாது. அதனால தான் ரசூல்லா சொன்னாங்க, இதை விட நீங்கள் இப்போ பேசுனது, இப்போ இந்த இந்த மாம் இறந்து போன மாமிசத்தை தின்னுவதை விட இப்போ நீங்கள் வந்து அவரை பற்றி பேசுனது ரொம்ப மோசமானது அப்படின்னு அந்த ரெண்டு சஹாபாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டிக்கிறாங்க.
மேலும் எவர் வந்து நாவினா ஒருவர் வந்து நாவினாலேயோ ஒரு முஃமின் வந்து நாவினாலேயோ கைகளாலேயோ அவங்கள வந்து என்ன பண்ணக்கூடாது, நோவினை செய்யக்கூடாது. அதுக்கு எடுத்துக்காட்டு இந்த ஒரு சம்பவம். மேலும் யார் வந்து அல்லாஹ்வோட கட்டளைகளை வந்து பேணி வாழ்கிறாங்களோ, மன இச்சைக்கு க கட்டுப்படாமல் அல்லாஹ்வோட கட்டளைக்கு பேணி பின்பற்றி வாழ்கிறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கம். என்னென்னா அந்த மன இச்சைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது என்ன பண்ணுன்னா ஒரு மனுஷனை வந்து தீய எண்ணத்துக்கு தூண்டும். என்ன பண்ணும்? தீய செயலுக்கு தூண்டும். அல்லாஹ்வை அஞ்ச விடாது. அதனால அல்லாஹ் வந்து அந்த குர்ஆனில் சொல்லுவான், ஃபஅம்மாமன் காஃப மகாம ரப்பிஹிம் வலஹன் நஃப்ஸா லில் அவ ஃபஇன்னல் ஜன்னத்தல் இயல் மக்வா. என்னன்னா யார் வந்து மன இச்சையை பின்பற்றாமல் அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழ்கிறாரோ நிச்சயமாக அவர் சொர்க்கவாசி அப்படின்னு வந்து அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். இந்த மன இச்சையை அல்லாஹ்வுக்கு பயந்து அல்லாஹ்வுக்கு பயந்து மன இச்சையை கட்டுப்படுத்தி வாழ்கிறதும் ஒரு ஈமானோட ஒரு கிளை. அதன் அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து ஈமான் கொண்டவர்களை பற்றி சூரத்துல் முக்மீனில் சொல்லும் போது சொல்கிறான். முதல் பன்னெண்டு வசனத்தை சொல்கிறான். முதல் பத் பன்னெண்டு வசனத்தை சொல்லும் போது என்ன சொல்கிறான்னா, கது அஃப்லஹல் முக்மினூன், அவர்கள் ஈமான் கொண்டவர்கள்னா யாருன்னு கேட்குறான். அல்லாவே கேட்டு அடுத்த வசனத்தில் அல்லாவே பதில் சொல்கிறான். என்னன்னா என்ன சொல்கிறான்? கது அஃப்லஹல் முக்மினூன் அல்லதீன ஹும் அலா சலவாத்திஹிம் அல்லதீன அல்லதீன ஹும் ஃபீ சலாத்திஹிம் ஹாஷிஊன். என்னன்னா ஒரு தொழுகை எப்படி இருப்பாங்க? முக்மீன்கள் தொழுகையில் எப்படி இருப்பாங்க? உள்ளச்சத்தோடு இருப்பாங்க. இந்த முக்மீனோட லிஸ்ட்டை அல்லாஹ் போடுறான் அந்த சூரத்துல் முக்மீனில். விஸ்வாசிகள், முக்மீன்கள் என்றால் யாருன்னா இறை விஸ்வாசிகள். அல்ல அந்த லிஸ்ட்டை அல்லாஹ் போடுறான். இவங்கெல்லாம் இவங்களோட பண்புகள் இதுதான் சொல்லி அல்லாவே கேட்குறான். கது அஃப்லஹல் முக்மினூன், ஈமான் கொண்டவர்கள்னா யாரு அப்படின்னு கேட்டுட்டு அல்லதீனஹும் ஃபீ சலாத்திஹிம் ஹாஷிஊன், அவங்க தொழுகையில் எப்படி இருப்பாங்க? உள்ளச்சத்தோடு இருப்பாங்க. வல்லதீன அனில் லாரி முஅரிதூன், அவர்கள் என்ன பண்ண மாட்டாங்க? இப்போ சொன்னால இதுக்கு முன்னாடி வீணான காரியங்களை பேச மாட்டாங்க. என்ன ஃபஸ்ட்டு தொழுகையை உள்ளச்சத்தோடு பேணுவாங்க. இன்னொருத்தவங்க என்னென்னா இன்னொரு என்ன இன்னொரு பண்பு என்னென்னா வீணான காரியங்களை அவங்க பேச மாட்டாங்க. வீணான பொரு புரணி பேசுறது, பிறரை பற்றி அவதூறு கூறுறது, நாவால் வந்து பேசுறதுன்னா அது இதுதான். வல்லதீனஹும் லிஸ் ஜகாத்தி ஃபஐலூன், அவர்கள் என்ன பண்ணுவாங்க? ஜக்காத்தை தவறாமல் கொடுத்து வருவாங்க. இவங்க தான் முக்மீன். அடுத்து ஒரு அல்லாஹ் சொல்கிறான் என்னன்னா வல்லதீனஹும் லி ஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன், அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க மர்மஸ்தானத்தை உபச்சாரத்திலிருந்து காப்பாற்றிக்குவாங்க. மர்மஸ்தானத்தை உபச்சாரத்திலிருந்து பாதுகாத்துக்குவாங்க. இவங்க தான் முக்மீன், அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்கிறவங்க. அல்லாஹ் வந்து லிஸ்ட்டு போடுறான். அடுத்து விபச்சாரத்தை அல்லாஹ் அல்லாஹ் என்ன பண்ணுறான்னா மர்மஸ்தானத்தை விபச்சாரத்திலிருந்து பாதுகாத்துக்குவாங்க. அடுத்து இல்லா அலா அஸ்வாஜிஹிம் அவுமா மலக்கத் ஐமானுஹும் ஃபஇன்னஹும் கைரு மனூமின். அவர்கள் என்ன பண்ணுவாங்க? மனைவியோ இல்லது வழக்கரமு சொந்தமானவங்க தவிர மற்ற அவங்க மனைவிகளோட மட்டும்தான் அவங்க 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 ஒன்று கூடுவாங்க. வழக்கரம் சொந்தமானவங்கள மட்டும்தான் அவங்க ஒன்று கூடுவாங்க. மற்றபடி அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்களில் வந்து அவங்க வந்து ஈடுபட மாட்டாங்க. அவங்க மனைவிகள்கிட்ட மட்டும்தான் ஒன்று கூடுவாங்க. அந்த மாதிரி அல்லாஹ் சொல்கிறான். அடுத்து ஃபம ஃபமனித்தபா ஃபமனி ஃபனிபுதகா வரா தாலிக ஃபஹுலாயிக ஹுமுல் ஆதூன். அவருக்கு என்ன பண்ண மாட்டாங்க, அந்த பாதையில் விரும்ப மாட்டாங்க. அந்த வரம்பு மீறுற பாதையில் அவங்க வந்து என்ன பண்ண மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. வல்லதீனஹும் லி லி அமானாத்திஹிம் வஅதிஹிம் ராஊன். அவருக்கு என்ன பண்ணுவாங்க, அமானிதத்தை ஒரு பொருளை அவங்கள்ட்ட கொடுத்தா அவங்க வந்து அமானிதம்னா என்னென்னா, ஒரு பொருளை நான் அவங்கள்ட்ட கொடுத்துட்டேன்னா அதை வந்து மறுபடியும் நான் எப்படி கொடுத்தனோ அதே மாதிரி என்கிட்ட கொடுக்கறது, அதுதான் அமானிதம். அதை நீ வந்து முறையாக பேணுறது, அதை வந்து பாதுகாப்பாங்க. அல்லாஹ் அதை சொல்லிட்டு இது வந்து அப்படியே கொடுப்பாங்க. அது அமானிதத்தை பேணுறது. அல்லாஹ் அதை சொல்லிட்டு அமானிதத்தை பற்றி சொல்லிட்டு சொல்கிறான். அவன் என்ன, வல்லதீனஹும் அலா சலவாத்திஹிம் யுஹாஃபிதூன். அவர்கள் தொழுகையை காலத்தோடு கடைபிடித்து வருவார்கள். அல்லாஹ் ஃபஸ்ட்டு என்ன சொன்னால், தொழுகையை வந்து உள்ளச்சத்தோடு இருப்பாங்க. எந்த ஒரு சிந்தனை போனாலும் மறுபடியும் அந்த சிந்தனை சிதறாமல் அல்லாஹ்வுக்கு முன்னாடி நிற்கிறோன்ற உள்ளச்சத்தோட பயந்து தொழுவாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறான், தொழுகையை வந்து டைமுக்கு தொழுவாங்க. அது பேர் இது என்ன ஆகுதுன்னா கடைபிடிப்பாங்க, காலத்தோடு கடைபிடிப்பாங்க. டைமுக்கு ஃபஜர்னா ஃபஜர், லொஹர்னா லொஹர், அசர்னா அசர், மஹரிப்னா மஹரிப், இந்த டைமுக்கு சரியான நேரத்தில் கரெக்டாக தொழுவாங்க. அவங்க தான் முக்மீன்கள். அல்லாஹ் சொல்லிட்டு ஃபஹுலாயிக ஹுமுல் வாரிசூன். இவங்க யார்? இவங்க தான் வாரிசு. எதுக்கு வாரிசு? வல்லதீன எரிசூனல் ஃபிர்தோஸ் உம் ஃபீஹா ஹாலிதூன். அவருக்கு எதுக்கு வாரிசு? ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற ஒரு சொர்க்கத்துக்கு உயர்வான அந்த சொ ஜன்னத்துல் ஃபிர்தோஸுக்கு இவர்கள்தான் வாரிசு. யாருங்க? இந்த ஒம்போ இந்த பத்து விஷயங்களும் கொண்டவங்க தான் உண்மையான முக்மீன்கள். அல்லாஹ் சொல்கிற குர்ஆனில் சொல்லும்பொழுது இந்த பத்து விஷயங்கள் தான், பத்து விஷயங்கள் பண்புகள் இருக்கவங்க தான் முக்மீன்கள். அதே போல் அல்லாஹ் வந்து சூரத்துல் அன்ஃபாலில் சொல்லும் போது இன்னமல் முக்மினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு அஜிலத் குலூபுஹும். அவர்கள் முக்மீன் என்றால் யார்? இன்னொரு இடத்துல கேட்குறான், முக்மீன் என்றால் யார் தெரியுமா? கேட்டுட்டு சொல்கிறான், அவர்கள் அல்லாஹ் அல்லாவை வந்து அவங்க நினைவு கூறப்பட்டால், அவர்கள் அல்லாவை நினைவு கூறப்பட்டால் குலூபுகும், அவர் கல் குலூப் இருக்குல்ல, கல்பு அப்படியே உள்ளச்ச அப்படியே நடுங்குமா. எப்படி அந்த அல்லாவை நினைவு கூறப்பட்டால் அவர்கள் உள்ளங்கள் நடுங்கும். இன்னமல் முக்மினூன் அல்லதீன இதா துக்கிரல்லாஹு அஜிலத் குலூபுஹும் வ இதா துலத் அலைஹிம் ஆயாத்துஹும் ஜாதத்துஹும் ஈமானா. அல்லாஹ்வுடைய வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காமிச்சப்பட்டா, குர்ஆன் அவர்களுக்கு ஓதி காமிக்கப்பட்டுருச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்களாம்? அவங்களோட ஈமான் என்ன பண்ணுமா? அதிகரிக்குமா. எப்படி அவங்களோட ஈமான் என்ன பண்ணுவான்? அதிகரிக்கும். எப்படி அதிகரிக்கும்? உமர் அலியா இருக்காங்க, உமர் அலியா இருக்காங்க. அவங்க வந்து என்னென்னா, ஒரு மீ ஒரு இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு கொடூரமான ஒரு மனிதர். அவர் எப்படி இருந்தார்? ஒரு பெண் குழந்தைய அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, பெண் குழந்தைய உயிரோடு புதைப்பாங்க. அந்த மாதிரி வாழ்ந்தவர் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அவரை பார்த்தாலே எல்லாம் பயப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு மனிதரை இந்த வசனம், குர்ஆன் என்ற ஒரு வசனம் இருக்குது. இப்போ குர்ஆனோட வசனங்கள் சூரத்துல் தாஹா வந்து அவங்க தங்கச்சி வந்து ஓதிக்கிட்டு இருக்காங்க. எப்படி ஓதிட்டு இருக்காங்க? அவ யாருக்கும் தெரியாமல் ஓதிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க இஸ்லாத்துக்கு இவங்க தங்கச்சி வர்றது தெரிஞ்சால் உமர் உமர் அலியா வந்து அவங்க தங்கச்சியை கொன்றுவாங்க. அவங்க தங்கச்சி பேர் ஃபாத்திமா. அவங்க வந்து இஸ்லாத்தை வந்து உமர் அலியாவுக்கு தெரியாமல் ஏற்றுக்குவாங்க. ஏற்றுக்கிட்டக்கப்புறம் அவங்க வந்து குரானை வந்து ஓதிக்கிட்டு இருப்பாங்க. குரானை ஓதிட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்ணுவார்? வீட்டுக்குள்ளே இப்படி வீட்டுக்கு வீட்டுக்கு அப்படியே கொட்டு கேட்டுருவார். இவங்க ஓதுறத ஒட்டு கேட்டுருவார். ஒட்டு கேட்டோன்னே உள்ளே வந்து அவர் அவர் கணவரையும் அவர் தங்கச்சி கணவரையும் அவரையும் போட்டு அடிப்பார். அடிச்சுட்டு, நீ என்ன ஓதுனீங்க அதை எனக்கு காமிங்க அப்படின்னு காமிங்க. அதை படிக்கிறாரு. அதை வாங்கி படிக்கிறார். அந்த குரானோடைய வசனங்களை படித்தோன்னே அல்லாஹ் சொல்கிறான்ல, அவரோட வசனம் எப்படி இருக்குமா? அல்லாஹ் வந்து இன்னமல் முக்மினூன் அல்லதீன இதா துக்கிரல்லாஹ், அல்லாஹ்வோட வசனங்கள் அவர்களுக்கு நினைவு கூறப்பட்டுச்சுன்னா அவரோட குலூபெல்லாம் என்ன ஆகுமா? அவரோட ஈமான் அதிகரிக்கும். அவங்களோட அல்லாஹ்வின் அச்சத்தால் அவங்க வந்து நடுங்குவாங்க. அதே மாதிரி அந்த வசனத்தை கேட்ட உடனே உமர் அலி என்ன பண்ணாங்கன்னா உடனே இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. இதுதான் அந்த குரானோ குரானோட மகிமை. அந்த குரான் வசனத்தை கேட்ட உடனேயே உமர் அலியா வந்து அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. இதுதான் அந்த முக்மீன்களோட இது பண்புகள். உமர் அலியா இப்படி தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. மிக கொடூரமான ஒரு மனிதரை அப்படியே இஸ்லாத்துக்கு வந்து மிக ஒரு பண்புள்ள ஒரு மனிதராக, ஒரு அடக்கமாக ஒரு நல்ல ஒரு மனிதராக மாறிட்டார். அது காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய வேதம். இது காரணம் அல்லாஹ்வுடைய வேதம்.
அதன் அடிப்படையில் இந்த ஈமான் ஈமானை சுவைக்கக்கூடிய ஒரு மனிதர்களாக நாம் வாழ வேண்டும். இந்த ஈமான் இந்த இந்த இப்போ சொன்னோம்ல, இந்த பத்து பண்புகளையும் நமக்குள்ளே கொண்டு வரணும். இந்த பத்து பண்புகளையும் நம்ம கொண்டு வரணும். நம்மளும் ஈமான் கொண்டவர்களாக மாறணும். நம்மளும் ஈமான் கொண்டவர்களாக மாறணும். அல்லாஹ் வந்து ஈமான் கொண்டவர்களை பற்றி பேசும்போதே எதை பற்றி பேசுவான்? தொழுகையை பற்றி தான் பேசுவான். தொழுகை இல்லைன்னா தொழுகையை வச்சு தான் அல்லாஹ் பேசுவான். எல்லா எந்த இடத்துலையும் அல்லாஹ் வந்து யா முஸ்லீம் முஸ்லீம்னு அழைக்க மாட்டான். அல்லாஹ் வந்து யா ஐயு அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே தான் அழைப்பான். யா ஐயு அல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ் சப்ரி வஸ்ஸலா, ஈமான் கொண்டவர்களே தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் நீங்கள் உதவி தேடுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். எதை எடுத்தாலும் அந்த தொழுகை வந்து வந்துடும். அந்த தொழுகையை வச்சு தான் அவங்க ஈமான் கொண்டவர்களா இல்லையான்னு பார்ப்பான் அல்லாஹ். அந்த தொழுகை தான் ஃபஸ்ட்டு அல்லாஹ் வைப்பான். அதன் அடிப்படையில் தொழுகையை முறையோடு பேணக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. எப்படி இங்கே ஒன்றிணைத்தானோ அதே போல் சொர்க்கத்தில் ஒன்றிணைப்பானாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாயிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.
மாஷா அல்லாஹ், ரொம்ப அழகாக ஈமானை பற்றி, ஈமானுடைய சிறப்பை பற்றி, ஈமானுடைய தன்மைகளை பற்றி ஒவ்வொன்றா நம்மக்கிட்ட என்ன செஞ்சாங்க, உரையில் சொன்னாங்க. இப்போ ஈமான்னா என்ன அப்படிங்கிறதுக்கான சாரம்சத்தையும் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ நம்ம நினைக்கிறோம் ஈமான் அப்படிங்கிறது அல்லாஹுவை நம்பிக்கை கொள்வது. ஈமான் முஜ்மல் முஃபஸ்ஸல் ரெண்டு விதமாக பிரிப்பாங்க. இந்த ஈமான் முஃபஸ்ஸல்னா என்னென்னா முஜ்மல் முஃபஸ்ஸல்னு பிரிப்பாங்க. அல்லாஹுவின் மீது ஏழு விஷயங்களும் நம்பிக்கை வைக்கணும். இந்த ஏழு விஷயத்தை நம்பினாதான் அவர் ஒரு முஸ்லீமாக கருதப்படுவார். அல்லாஹ்வை நம்பணும், மலக்குகளை நம்பணும், அல்லாஹ்வுடைய வேதங்களை நம்பணும், நபிமார்களை நம்பணும். அடுத்து என்ன? நன்மை தீமை அல்லாஹுவின் புறத்திலிருந்து வருதுன்னு நம்பணும். நன்மை யாருடைய புறத்திலிருந்து வருது? நமக்கு ஒரு நன்மை நடந்தால் யார் புறத்திலிருந்து வருது? அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருது. அல்ல ஒரு தீமை நடக்குது, யார் புறத்திலிருந்து வருது? அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருது. மரணத்துக்கு பின்னாடி உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோன்னு ஈமான் கொள்ளணும். நம்ம மரணிச்சதுக்கப்புறம் நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சிருமா? கண்ணை மூடினதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சிருமா? நிச்சயமாக இல்லை. அதுக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்குது, மறுமைக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்குது. இதெல்லாம் நம்பணும். இப்போ இது ஈமானுடைய சாரம்சம். ஈமானுடைய சாரம்சம். ஒரு கேள்வி கேட்குறேன், இஸ்லாம்னா என்ன? இஸ்லாம்னா என்னங்க? யாராவது சொல்லுங்கள், இஸ்லாம்னா என்ன?
நம்ம இருக்கிறோம்ல, முஸ்லீம் தானே, இஸ்லாம்னா என்ன? சும்மா ஒரு வார்த்தையில் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு வார்த்தையில் அது எல்லாம் அடங்கணும். இஸ்லாம்னா என்ன யாருக்கா தெரியுமா? இஸ்லாம்னா என்ன? பிறர் நலம் நாடுதல். வேற என்ன? அத்தீனுன் நசீஹா. இஸ்லாமிய மார்க்கம் இருக்குது. ரசூலா சொல்லுவாங்க, இஸ்லாமிய மார்க்கம் இருக்குதுல்ல, அது உபதேசம். பிறர் நலம் நாடுவது தான் இஸ்லாம். பிறருக்கு நலவு நாடுவது இஸ்லாம். பிறருக்கு கேடு இல்லாமல் வாழ்கிறது இஸ்லாம். எந்த விதமான கேடும் நம்மளால் யாருக்கும் ஆகக்கூடாது, இது இஸ்லாம். நல்ல நல்ல முறையில் சம்பாதிக்கிறது இஸ்லாம் கற்றுத்தருது. பிறரிடத்துல நல்ல முறையில் பேசுகிறது இஸ்லாம் கற்றுத்தருது. இப்போ இஸ்லாம் அப்படிங்கிறது நம்மளோட கண்ணோட்டத்தில் என்ன, ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட கேட்குறாரு, ஒரு தெரியாத மனுஷன் உங்கள்கிட்ட கேட்குறாரு, தம்பி நீங்கள் இருக்கிறீங்களே இந்த இஸ்லாமை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நம்ம என்ன சொல்லுவோம்? இஸ்லாம்னா அஞ்சு கடமை இருக்குங்க, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு ஹஜ்ஜு அப்புறம் என்ன, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, கலிமா சொல்லணும் அப்படின்னு என்ன செய்வோம், சொல்லுவோம். ஆனால் இஸ்லாமுடைய சாரம்சம் என்னென்னா பிறர் நலம் நாடுவது, பிறர் நலம் நாடுவது, பிறருக்கு உபயோகமாக இருப்பது, தீங்கு கொடுக்காமல் இருப்பது. யாருக்குமே என்ன செய்யக்கூடாது, தீங்கு கூடாது. நம்மளுடைய வாழ்க்கையில் இஸ்லாமில் ஒரு மஸ் ஒரு மனுஷன் வந்து முஸ்லீமாக இருக்கிற வரைக்கும் என்ன செய்ய மாட்டார், யாருக்கும் எந்த விதமான தீங்கும் கொடுக்க மாட்டார். இதுதான் பிற மக்கள் உங்களை அணுகிறதுக்கான ஒரே வழி. ஒரு மனிதர் உங்களை நேசிக்கிறாருன்னு வச்சுக்கிறோம். எத்தனையோ மனிதர்கள் வந்து மார்க்கத்துக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எது எந்த எதனால் வந்திருப்பாங்க? சஹாபாக்களே எடுத்துக்கிறோம். நிறைய சஹாபாக்கள் எதனால் இஸ்லாத்துக்கு வந்தாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்பு, அவங்களுடைய பேச்சு, பிறர்கிட்ட நடந்துக்கக்கூடிய முறை, பிறர்கிட்ட நடந்துக்கக்கூடிய முறை, தனக்கு என்னதான் கேடு நினச்சாலும், அபூ ஜஹல் எவ்வளோ கேடு நினச்சாரு, அபூ லஹப் எவ்வளோ கேடு நினச்சாரு, உத்துபா, ஷைபா, அவங்க எல்லாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேடு நினச்சவங்க தான், கேடு நினச்சவங்க தான். எல்லாருமே என்ன செய்வாங்க, நபி ஸல்லல்லாஹு கேடு நினச்சவங்க தான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா வீட்டுக்கும் போவார், எல்லா வீட்டுக்கும் போய் கதவை தட்டுவாங்க, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்குங்க, இஸ்லாத். அபூ ஜஹலுக்கு தெரியும் அவங்க உண்மை சொல்கிறாங்க, அவங்க பொய் சொல்லலைன்னு என்ன செய்யும் அவங்களுக்கு தெரியும், தெரியாமல் இல்லை. அபூ ஜஹலுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன் ஏற்றுக்கலைன்னா அவங்க அவங்க ஊரில் பெரிய தலைவராக இருந்தாங்க, அவங்கள நம்பி பெரிய நிறைய மக்கள் இருந்தாங்க. மற்ற மக்கள் இருக்கும்போது நம்ம இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டோம்னா நம்மளுடைய மரியாதை என்ன ஆகுது, கௌரவம் என்ன ஆகுது அப்படின்னு. இப்போ கௌரவம் பார்க்குறோமா இல்லையா? ஒருத்தர்கிட்ட பேசும்போது கௌரவம் பார்க்குறோம், தராதரம் பார்க்குறோம். நம்ம சாதாரணமாக பார்ப்போம், என்ன செய்வோம், சாதாரணமாக பார்ப்போம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவோ கேடு நினச்சாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யல, கடைசி வரைக்கும் அவங்களுக்கு கேடு நினைக்கல, கேடு நினைக்கல. அப்போ இஸ்லாம் அப்படிங்கிற ஒரு மார்க்கத்தை பற்றி கேட்டால் ஒரு வார்த்தையில் அடக்கிடலாம்.
பிறர் நலம் நாடுவது, வாக்குறுதியை காப்பாற்றுவது, அமானிதத்தை பேணுவது. அமானிதம்னா என்ன? அமானிதம்னா என்ன? ஒருத்தங்க நம்மக்கிட்ட ஒப்படைச்சதாக இருக்கட்டும், அல்லாஹ் நமக்கு கொடுத்ததாக இருக்கட்டும், இந்த வாழ்க்கையே அமானிதம் தான். இந்த வாழ்க்கையே அமானிதம் தான். இப்போ அந்த அடிப்படையில் ஈமான், இஸ்லாம் எல்லாம் என்னது? பிறர் நலம் நாடுவது தான். இப்போ நம்ம உக்காந்துருக்கிறது எதுக்கு? நமக்கா? நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சகோதரர்களுடைய நலம் நாடுவதற்காக. எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் என்ன செய்யணும்? அல்லாஹுக்கு நல்ல மனிதர்களாக வாழணும். பிற மனிதர்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லணும். நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நல்ல விஷயங்களை கற்றுக்கணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, கற்றுக்கணும். கல்விங்கிறது என்னது? கல்விங்கிறது பெருங்கடல். மரணம் வரை என்ன செய்வோம்? கல்வியை கற்றுக்கணும். ஏன்னா இல்மு இருக்கிற மனிதன் தான் என்ன செய்ய முடியும்? மார்க்கத்தை பேண முடியும். மார்க்க அறிவு இருக்கிற மனிதன் தான் மார்க்கத்தை பேண முடியும். கல்வினா என்ன? படிக்கிறதா? இல்லை, வாழ்க்கையில் கொண்டு வருது, வாழ்க்கையில் கொண்டு வருது. இந்த அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஈமான், தொழுகை பற்றி, ஜக்காத்தை பற்றி, உள்ளச்சத்தை பற்றி, ஆ குர்ஆனை பற்றி எல்லாம் கேட்டோம். அந்த ஈமானை என்ன செய்யணும்? நம்மளுடைய வாழ்க்கையில் கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள் செய்யணும். நம்மளுடைய சமுதாய மக்களுக்கும் என்ன செய்யணும்? அதை கொண்டு போய் சேர்க்கணும். இந்த அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்பொழுது நம்ம எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி வாழ்வதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக என கூறி என்னுடைய உரை நிறைவு செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் கஃபாரா வந்து தாஹா அவர்கள் முடிவுரை செய்வார்கள்.
சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வனஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தில் அம்மா யசிஃபுன். அஸ்ஸலாமு அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.